பேய்களால் கட்டப்பட்ட சிவன் கோவிலின் ரகசியம் தெரியுமா? புராணங்களின்படி பேய்கள், பிசாசுகள், ஆத்மாக்கள் போன்றவை எந்த கோயிலுக்கும் செல்ல முடியாது. ஆனால் சிவபெருமான் அவர்களது தலைவன் என்பதால் அவரது கோயிலுக்கு மட்டும் செல்லும் அதிகாரம் பெற்றிருக்கிறார்கள். சிவபெருமான் பரம்பொருள், தெய்வீக சக்தியின் வடிவம், ஆதியோகி என்று போற்றப்படுகிறார். இறந்த பின் மறுமையில் தவிக்கும் ஆன்மாவை தன்னுடன் இணைத்து முக்தியும் அளிக்க சுடுகாட்டில் வாசம் செய்கிறார். சிவனின் தாண்டவ நடனத்தின் போது பூதகணங்கள், பேய்கள் மற்றும் பிசாசுகள் அவருடன் நடனமாடுவார்கள் என கூறப்படுகிறது. மத்திய பிரதேசத்தின் சிஹோனியா என்ற இடத்தில் அமைந்துள்ள கக்கன்மாத் கோவில் மிகவும் புராண சிறப்பு மிக்க சிவன் கோவிலாகும். இந்த கோவில் சிமெண்ட், சுண்ணாம்பு எதுவும் இல்லாமல் வெறும் கற்களை அடுக்கி கட்டப்பட்டுள்ளது. இந்த கோயில் பூதங்களால் கட்டப்பட்டதால் இங்கு அருள்பாலிக்கும் சிவபெருமானை பூதநாத் என்று அழைக்கிறார்கள். சிவபெருமானின் ஆணையை ஏற்று ஒரே இரவில் பேய்களால் முழுமையாக கட்டி முடிப்பதற்குள் விடிந்துவிட்டதால் அப்படியே கட்டுவதை விட்டுவிட்டு சென்று விட்டன என கூறப்படுகிறது. இரவு நேரங்களில் இக்கோயிலில் அமானுஷ்ய சத்தங்கள் கேட்பதால் மக்கள் யாரும் அங்கு செல்வதில்லை என்று அப்பகுதியில் உள்ள மக்கள் கூறுகிறார்கள்.